அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் தான். இது மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் மருத்துவம் செய்வதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், இந்த திட்டத்திற்கான காப்பீடு அட்டையை பெறுவது எப்படி அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆவணங்களை விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன தேவை என்பது எல்லாமே பற்றி விரிவாக பார்த்துடலாம். ஏழை குடும்பங்களுக்கு லட்சங்களில் நிதியுதவி, மத்திய அரசின் ஆயுஷ்மான் கார்டு எப்படி விண்ணப்பிப்பது? எளிதாக மருத்துவம் பார்க்கப்படும் ஆயுஷ்மான் கார்டை எப்படி சுலபமாக பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டு ஆயுஷ்மான் கார்டு என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். இந்த கார்டு பார்த்திங்கன்னா PMJAY திட்டத்திற்கு தகுதியானவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இலவச மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் இந்த கார்டு உள்ளவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் பணமில்லா மற்றும் ஆவணமில்லா சிகிச்சைகளை பெறலாம். ஏழை எளிய மக்களுக்காக மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அதிகமான சிகிச்சை இருக்குது, ஆனால் அதுக்கு பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தில் நாம் இணைஞ்சிருந்தால் இலவசமாக கட்டணம் இல்லாமல் நோய்க்கான சிகிச்சைகளை சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளில் பெற்றுக்கொள்ளலாம். நாட்டில் பல்வேறு வகையான திட்டங்கள் மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒவ்வொரு திட்டத்தின் நோக்கமும் திட்டத்தின் பலன்கள் முடிந்தவரை பலரை சென்றடைய வேண்டும் என்பதாகும். இதற்காக இந்த திட்டங்களில் பல சலுகைகள் வழங்கப்படுகின்றன. தற்போது நாட்டில் பல வகையான நன்மை பயக்கும் மற்றும் நலத்திட்டங்கள் இயங்கி வருகின்றன. இதில் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய திட்டத்தை இந்திய அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு இலவச சிகிச்சைகள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சையின் பலனை பெற நீங்கள் விரும்பினால் இதற்காக ஒரு ஆயுஷ்மான் கார்டை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் வெறும் ஒரே ஒரு ஆவணத்தின் உதவியுடன் உங்கள் ஆயுஷ்மான் அட்டையை மிக விரைவாக பெற முடியும். எனவே இந்த ஆவணத்தின் உதவியுடன் நீங்கள் ஆயுஷ்மான் அட்டையை விரைவாக பெற முடியும் என்பதனை தெரிந்து கொள்வோம். அதாவது நம்ம சிகிச்சை பெற வேண்டும்னா நம்ம கையில் இந்த அட்டை இருக்கணும். அதனால் நம்ம முடிந்தவரை முன்கூட்டியே இந்த அட்டையை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்வது ரொம்பவே பயனுடையது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த அட்டையை பெற ஒரே ஆவணம்தான் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். உங்கள் ஆயுஷ்மான் அட்டையை 24 மணி நேரத்தில் உருவாக்க விரும்பினால் இதற்கு உங்களுக்கு ரேஷன் கார்டு தேவைப்படும். உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தால் அல்லது அதில் உங்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருந்தாலே போதும், அதிலிருந்து ஆயுஷ்மான் அட்டையை பெறலாம். பீகார் போன்ற பல மாநிலங்களில் ரேஷன் கார்டுகள் மூலம் ஆயுஷ்மான் அட்டைகள் உருவாக்கி தரப்படுகிறது. அதனால் இந்த கார்டை பெறுவதற்கு நம்ம ரேஷன் கார்டில் பெயர் இருந்தாலே போதும். அப்படி ரேஷன் கார்டு இல்லாதவங்க அல்லது ரேஷன் கார்டில் உங்கள் பெயர் இல்லைன்னா உடனே நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் உங்கள் பெயரை இணைச்சிக்கங்க. ஆயுஷ்மான் அட்டையை எவ்வாறு விண்ணப்பித்து பெறுவது என்பது பற்றி பார்க்கலாம். முதலில் ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு திட்டத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதள இணைப்பிற்கு செல்ல வேண்டும். பின்னர் இங்கே வலது பக்கத்தில் உள்ள லாகின் என்பதனை கிளிக் செய்து அதில் பெனிஃபிஷியரி என்பதனை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிட்டு OTP மற்றும் கேப்சாவை நிரப்பி உள் நுழைய வேண்டும். இதற்கு பிறகு நீங்கள் திட்டத்தில் PMLYயை தேர்ந்தெடுத்து உங்கள் மாநிலம் மற்றும் மாவட்டத்தையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஃபில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாகவே பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலங்கள் மாவட்டங்களை வந்து கரெக்டாக குறிப்பிடணும். பின்னர் தேடல் விருப்பத்தில் உங்கள் 12 இலக்க ஆதார் எண்ணை நிரப்ப வேண்டும். பின்னர் உங்கள் முன் ஒரு பட்டியல் திறக்கும். அதில் நீங்கள் உங்கள் பெயரை தேர்ந்தெடுத்து சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் புகைப்படத்தை இங்கே பதிவேற்ற வேண்டும். பின்னர் இங்கே கேட்கப்பட்ட தேவையான தகவல்களை நிரப்பி சமர்ப்பிக்கவும். இப்போது 24 மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் உள் நுழைந்து உங்கள் ஆயுஷ்மான் அட்டை உருவாக்கப்பட்டதா இல்லையா என்பதை சரிபார்த்து கொள்ளலாம். அதாவது ரேஷன் அட்டை மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் உள்ள நம்பருமே கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா உங்கள் புகைப்படம், ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இந்த மூன்றுமே கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இந்த ஆவணங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு விண்ணப்பித்தா பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே, அதாவது இன்றைக்கி வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா நாளைக்கே வந்து அந்த அட்டையை பெற்றுக்கொள்ளலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு விஷயமாவே இருக்குது. அதனால் நமக்கு தேவைப்படுறப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கட்டணம் இல்லாமல் மருத்துவங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை, மத்திய மாநில அரசுகளின் உதவிகளை உடனுக்குடனேயாக தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.